சந்திச்சிருவாங்க, அந்த கோலை அடைஞ்சிருவாங்க.
அந்த டேலண்ட்டு அது அந்த அவங்ககிட்ட இருக்கிற திறமை. அதே மாதிரி திட்டமிட்டு பழி வாங்குறது அவங்ககிட்ட இருக்கும். வெயிட் பண்ணுவாங்க காலம் வர்ற வரைக்கும்.
சான்ஸ் கிடச்சா அடிச்சிருவாங்க.
சான்ஸ் கிடச்சா சர்வநாசம் வேண்டாம். அது மகாபாரதத்தில் நம்ம பார்த்துருக்கணும்னு வச்சுக்கோங்க.
பார்த்துருக்கேன் பார்த்துருக்கேன் பார்த்துருக்கேன்.
ஆமாம் ஆமாம்.
ஒவ்வொரு சான்ஸ் தேடிட்டு தானே இருக்கார் அவர்.
அப்போது கன்னியா லக்னத்துக்கு சொல்லக்கூடிய அறிவுரைகள் இதுதான். மூணே விஷயந்தான். ஒன்று, ஹெல்த்து பார்த்துங்க. வாழ்க்கை துணையுடன் ஆர்கியூமெண்ட் பண்ணாதீங்க.
வாழ்க்கை துணையும் பார்ட்னரும் கூடயும்
பார்ட்னர், தொழில் ரீதியாக இருக்க பார்ட்னர் கூட வாக்குவாதத்தை தவிர்த்துருங்க. தவிர்த்துட்டிங்கனாக்க இந்த ஓராண்டு சிறப்பாக போய்டும்.
இந்த குரு பயிற்சி ஓராண்டு நம்ம சிறப்பாக நகர்த்திடலாம்.
நல்லா இழந்த மரியாதை மீட்டெல்லாம் நல்லா போகும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
இன்னும் பெட்டராக இருக்கும். அதுக்கடுத்து
அதுக்கு லக்கணம் துலா லக்கணம்.
துலாம். துலாம் லக்னம் வந்து இது ஒரு சயின்டிஸ்ட் லக்னம்னு சொல்கிறது.
ஓ,
ரொம்ப ஆராய்ச்சி பண்ணுவாங்க. ஒரு விஷயத்தை வந்து ரொம்ப டீட்டெயிலாக பார்க்குறது, ரொம்ப நுட்பமாக கேள்வி கேட்குறது அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க. ரொம்ப பொறுமையாக கேட்பாங்க, ஆனால் ரொம்ப ஆழ்ந்து கேட்பாங்க. நம்ம என்ன பேசுகிறோங்கிறதெல்லாம் முதல்ல நம்மளை பேச விட்டுட்டு அப்புறமா கொக்கி போட்டு கேள்வி கேட்பாங்க. இந்த மாதிரியான நபர்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைகிறத பற்றியே யோசனை பண்ணிகிட்டு இருப்பாங்க. இல்லீகலான வழி அவங்களுக்கு பொதுவாக பிடிக்கும். ஷார்ட் ரூட்டு, சட்டத்துக்கு புறம்பான விஷயங்களில் ரொம்ப ஆர்வமாக ஈடுபடுறது, இதெல்லாம் இந்த துலாம் லக்கணத்துடையது. அப்போ என்னென்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்த இப்போ ஒரு ஷேர் மார்க்கெட்டு, லாட்டரி, இந்த மாதிரி விஷயத்துலலாம் அவங்களுக்கு ஒரு கவனம் இருக்கும். அவங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு தன்மை உடையவங்களுக்கு இந்த குரு இது வரைக்கும் 7ஆம் இடத்துல இருந்தார். 7ஆம் இடங்கிறது களத்திரஸ்தானம் அப்படின்னு சொல்கிறது, பங்குதாரர் குறிப்பிடக்கூடிய இடம். ஆனால் இந்த 7லேருந்து இப்போ 8ஆம் இடத்துக்கு இந்த துலாம் லக்கணத்துக்கு பயிற்சி ஆகுது. இந்த லக்னத்தினுடைய அதிபதி சுக்கிரன். அவர் வந்து ஒரு அசுர குருன்னு சொல்கிறது. தேவகுரு, அசுரகுரு ரெண்டு கேட்டகரி.
அசுரகுரு
இவர் வந்து அசுரகுரு இந்த சுக்கிரன். இந்த லக்னத்துக்கு குரு 3ஆம் இடத்துக்கும் 6ஆம் இடத்துக்கும் அதிபதியாக வர்றார். 3ஆம் இடம் மறைமுக எதிரிகளை குறிப்பிடக்கூடிய இடம், 6ஆம் இடம் நேரடியான எதிரிகளை குறிப்பிடக்கூடிய இடம்.
ரெண்டுமே எதிரியாக தான் குறிப்பிடுது.
ரெண்டுமே இந்த குரு வந்து எதிரி அந்த ஸ்தானத்தில் இருக்குது. அப்போது இந்த லக்கணத்துக்கு 8ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறது, 7லேருந்து 8க்கு பயிற்சி ஆகிறது சிலருக்கு வந்து ப்ளஸ்ஸாக அமையும், சிலருக்கு மைனஸாக அமையும்.
ஜாதக ரீதியாக பார்த்தா சில பேருக்கு ப்ளஸ்.
ஆமாம், ஜாதகத்தின் அடிப்படையில் தான் இவங்களுக்கு இந்த பலனை வந்து சரியாக சொல்ல முடியுமே தவிர, இந்த இப்போ ப்ளஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த 6ஆம் இடத்துக்காரன் 3ஆம் இடத்துக்காரன் மறைஞ்சு போகிறது ஒரு ப்ளஸ்ஸு. 8ஆம் இடத்துக்கு மறைஞ்சு போகிறான். அப்போ மறைமுகம் எதிரி காணா போயிடுறான், நேரடி எதிரியும் காணா போயிடுறான். என்ன மைனஸ்ன்னா, இந்த 8ஆம் இடத்துக்கு போகிறது எதிர்பாராத விஷயங்களை கொண்டு வருவான். இவங்க எதிர்பார்க்காத நேரத்தில் தொல்லைகளை கொடுக்கக்கூடிய நபராக மாறிடுவான். 3ஆம் இடத்தாலும் 6ஆம் இடத்தாலும் நேராக முதல்ல
ஆமாம், இப்போ எதுவுமே இல்லைப்பா, நிம்மதியாக இருக்கும்போது அப்போ அடிப்பான்.
அப்போ அடிப்பான். அப்போ என்னென்னா, இவங்க வந்து இதற்கு முன்பாக இருந்த விஷயங்கள் எல்லாம் என்னென்ன மிஸ்டேக் பண்ணி வச்சுருக்காங்களோ இதெல்லாம் வரும்.
இப்போ வரும் அது.
இப்போ
ஏற்கனவே எப்பா எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆயிடுச்சின்னு நினைக்கிறப்போ அந்த பழைய பிரச்சனை இப்போ தலை தூக்குன்றீங்க.
ஆமாம், நினைக்கிற விஷயங்கள் தலை தூக்கும். அப்போ என்னென்னா, இது வரைக்கும் அவங்க நேர்மையான வழியில் போயிருந்தாங்கன்னா இங்கே ஒன்றும் பிரச்சனை இல்லை.
தவறான வழியில் போயிருந்தாங்கன்னா அவ்வளோத்தையும் இப்போ அனுபவிச்சாகணும்.
அவ்வளோ வந்து இங்கே பேரை கெடுத்து விடுவான். சட்ட சிக்கல்களை சந்திக்கக்கூடிய இடத்துல இருக்காங்க. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, 6ஆம் இடத்துல ராகு இருக்குது, 5ல் சனி இருக்குது, ஒரு பாதுகாப்பாக இருக்குது. ஸோ புத்திரன் சம்பந்தமான விஷயத்தில் உங்களுக்கு கொஞ்சம் ஒரு பாதுகாப்பாக இருக்குது. ஆனால் 6ஆம் இடத்துல ராகுங்கிறது எதிரியினுடைய இடத்துல ராகு அப்படின்னா சட்டத்துக்கு புறம்பான விஷயங்கள் எல்லாமே இங்கே சிக்கலை கொண்டு வரக்கூடிய இடத்துக்கு வந்துடும். சட்ட சிக்கல் நிச்சயமாக இருக்கும். அந்த சட்ட சிக்கல்லேருந்து அவங்க வெளியே வர்றதுக்கு இப்போ இது வரைக்கும் ஒரு ஏதோ ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்கன்னு வச்சுங்க, அந்த பண்ணியிருக்கக்கூடிய விஷயம் எது நாள் வரைக்கும் கிடப்பில் போட்ட மாதிரி இருக்கும். அது கிளம்பி இப்போ அது வந்து நிற்கும் வித்தியாசமாக. இது இந்த 6ஆம் இடங்கிறது இப்போ வெளிநாட்டு தொடர்பை சந்திக்கக்கூடிய இடமாக இருக்கிறனால வெளிநாடு தொடர்புடையவங்களுக்கு இது கொஞ்சம் சிக்கலான வருஷம்.
காலம்.
மறைஞ்சு நின்று வாழக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்திடும்.
ஓ, இவங்களே ஒளிஞ்சு தான் இருக்கணும்.
மறையணும், ஒளிஞ்சிருக்கிற மாதிரி சிலருக்கு அமைஞ்சிடும். அதாவது வெளிநாட்டு தொடர்புடையவங்களுக்கு இது அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷனை கொடுக்கும். நேர்மையாக இருக்கிறவங்களுக்கு இதெல்லாம் ப்ராப்ளம் இல்லை. படிக்கிற பசங்களுக்கு அதெல்லாம் ஒரு ப்ராப்ளம் இல்லை. தொழில் ரீதியாக சட்ட சிக்கலுக்கு புறம்பான வேலைகளை பண்ணக்கூடியவங்களுக்கெல்லாம் இந்த பழைய விஷயத்தை கிண்டி கொண்டாடக்கூடிய, அதாவது 12 வருடங்களுக்கு முன்பாக நடந்த விஷயங்கள்லாம் கூட இப்போது அதற்கான பதில் சொல்லக்கூடிய காலத்தை கொண்டு வந்து விட்டுரும்.
ஏற்கனவே நம்ம நேர்மையாக இருந்திருந்தோம், நல்லது பண்ணியிருந்தோம்னா இப்போ பிரச்சனை கிடையாது.
பிரச்சனை கிடையாது.
ஏதாவது தவறு பண்ணியிருந்தாலோ இல்லை மறைமுகமாக ஏதாவது ஒன்று நடந்திருந்தாலோ
தவறு பண்ணியிருந்தேன்னா நீங்கள் இப்போ ஒரு அரசியல் ரீதியாக இருக்கிறவங்கள வந்து பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக உள்ளே இருந்துட்டு இப்போ தான் வெளியே வர்றாங்க. சிலருக்கு அது வந்து சாதகமாக இருக்குது, சிலர் இப்போ தான் உள்ளே போயிருக்காங்க.
இப்போ தான் உள்ளே போகிறாங்க.
அப்போ பாருங்கள், அவங்க எந்த லக்கணமாக இருப்பாங்கன்னாக்கா இந்த மாதிரியான.
அதான் சொல்கிறேன், எப்போ செஞ்ச தவறுக்கு இப்போ தானே அனுபவிக்கிறான்.
ஆமாம், அப்போ அது வரைக்கும் வந்து ஏன் இவ்வளோ நாள் ஒன்றும் செய்யலைன்னா அவன் கிரக நிலை அப்படி இருந்துடும். இப்போ இந்த 8ஆம் இடத்துக்கு குரு பெயர்ச்சி ஆகிறது நான் சொல்லக்கூடிய இந்த 2 நிலை உடையவங்களுக்கு. ஏன்னா பொதுவாக வந்து இவங்களுடைய இந்த துலாம் லக்கணமே என்னன்னா ரொம்ப குயிக்காக வாழ்க்கையில் முன்னுக்கு வர்றது எப்படிங்கிறது தான் யோசனையில் இருப்பாங்க.
ஆனால் பொறுமையாக இருப்பாங்க. ஒரு விஷயத்தில் இருந்தாங்கன்னா அதில் ரொம்ப பொறுமையாக, மற்றவங்களெல்லாம் முடியாத விஷயத்தை இவங்களால் முடியும். அவ்வளோ நுட்பமாக, அவ்வளோ சிநேகமாக பேசுவாங்க, பேச்சாற்றல் உடையவங்க. ஆனால் ஒரு பெரிய நச்சல் இவங்கள்ட்ட இருக்கும்.
ம்
ஒரு விஷயத்தை நம்பி பண்ணுறாங்கன்னு வச்சுங்களேன், பண்ணும்போது உங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு துணை மாதிரி இருப்பாங்க. டப்புன்னு சேஞ்ச் ஆனாங்கன்னா உங்களை எதிரி மாதிரி ஆக்கிடுவாங்க. அப்பவும் அப்படியே தான் இருப்பாங்க. பலர் வந்து மன உளைச்சலுக்கு ஆளாயிடுவாங்க. திரும்ப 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 ஒரு விஷயத்தை கன்வே பண்ணிக்கிட்டே இருப்பாங்க.
ம்
அதிகாரமாக சொல்கிறது இல்லை, அன்பாகவே போயிட்டு இருக்கும். அப்போ சிலரால் இதை வந்து தாங்கிக் கொள்ள முடியாது.
ம்
அப்போ அவங்கெல்லாம் வந்து பகையாக மாறக்கூடிய காலமாயிடும்.
இவங்க கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும் இப்போ.
இப்போ துலாம் லக்னத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு பொலிட்டீஷியனில் இருக்கவங்களோ அல்ல ஒரு தொழிலில் இருக்கிறவங்களோ அந்த மாதிரி ஒரு ஃபைனான்சியல் சம்மந்தமான விஷயத்தில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது வந்து இந்த ஓராண்டு ரொம்ப அமைதியாக அவங்க செல்லக்கூடிய காலமாக இருக்குது. ஏதாவது வந்து அவசரப்பட்டாங்கன்னாவோ ஒரு தேவையில்லாத முடிவு எடுத்தாங்கன்னாவோ சட்ட சிக்கலாக அது மாறிடும். அதனால் இதில் கொஞ்சம் அவங்க கவனம் இருக்கணும். சிலருக்கு அதிர்ஷ்டமாக மாறும். இந்த எட்டாம் இடங்கிறது அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடிய இடம்.
அது அவங்கவுங்க ஜாதகத்தை பொறுத்து இருக்குது.
ஆமாம், இந்த எட்டாம் இடம் அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடிய இடமா இருந்தாலும் வந்திருக்கிற ஆள் எகென்ஸ்டான ஆள், துரதிர்ஷ்டத்தை கொடுக்க, இப்போ ஃபைனான்சியல் சம்மந்தப்பட்டவன்.
ஆமாம்,
குரு ஃபைனான்சியலை குறிப்பிடக்கூடிய ஒரு கிரகம். அப்போ எட்டாம் இடத்துக்கு வரும்போது திடீர்னு அதிர்ஷ்டத்தையும் கொடுப்பான், திடீர்னு துரதிர்ஷ்டத்தையும் கொடுத்துருவான். இந்த துலாம் லக்கணத்தை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டத்தை விட அதிர்ஷ்டம் 40% தான், துரதிர்ஷ்டம் 60% கொடுத்துரும்.
துரதிருஷ்டம் தான். கொஞ்சம் கவனமாக தான் இருக்க வேண்டிய லக்னம்.
ஆமாம், ரொம்ப பொறுமையான ஆள் தான், அவசரப்படக்கூடாது. காரியங்களில் ஒரு தொழில்லையோ இல்லை ஒரு வேலையிலையோ அவசரப்பட்டாங்கன்னாக்கா ஏதாவது ஒன்று எதிர்பாராமல் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அவங்களுக்கு அட்வைஸ் சொல்கிறதுன்னா இதுதான் சொல்லலாம். சரி ஜெய் சொல்லுங்கள்.
அதான் சார், இப்போ இது வரைக்கும் நம்ம கடந்து வந்த லக்கணங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பாசிட்டிவாகவே இருந்தது.
ஆ ம்
ரொம்ப நீங்கள் அந்த மாதிரி சொல்லலை.
ஆமாம்,
இந்த துலா லக்கணத்துக்கு சொல்கிற போது ரொம்ப கடுமையாக இருக்குது. நமக்கு கேட்குற வந்து நமக்கு ரொம்ப சங்கடமாக இருக்குது. இந்த மாதிரி கொஞ்சம் ஓ அப்படிங்க.
நான் சொல்லியிருக்கிறதே குறைவு தான். ஏன்னா நான் எப்பவுமே பாசிட்டிவ் சொல்ல தான் விருப்பப்படுவேன். இயல்பே அப்படி தான். பாசிட்டிவாக ரொம்ப நெகட்டிவ்ஸ் வந்து நான் அதிகமாக பயன்படுத்த மாட்டேன். ஆனால் இந்த லக்கணத்தை பொறுத்த வரைக்கும் நெகட்டிவாக சொல்ல வேண்டிய கட்டாயம் இருக்குது. அது லைட்டாக தான் சொல்லியிருக்கேன்.
அதான் சார், இப்போது நீங்கள் வந்து ரைட்டாக தான் சொல்லியிருக்கீங்க.
ம் ம்
இப்போ நேயர்கள் என்ன நினைப்பாங்கன்னா, துலா லக்னத்துக்காரங்களாம் என்னடா இப்படி சொல்லிட்டாரு, நமக்கு இந்த மாதிரி ரொம்ப சுச்சுவேஷன் சரியில்லாத மாதிரி இருக்குது.
ம்
இவங்க எப்படி இருக்கணும் சார்? இந்த ஒரு வருஷம் இவங்க இந்த குரு பயிற்சி எப்படி எதிர்கொள்ளணும் அவங்க?
அதுக்கு தான் நான் அதுக்கு தான் முதல்ல சொன்னேன். என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு பிரச்சனைகள் இல்லாமல் வாழ்ந்தவங்களுக்கு இது ஒன்றும் பெருசாக தெரியாது.
ஓ
நிறைய விஷயங்களில் ஒரு இல்லீகலான விஷயங்கள் எல்லாம் இருக்கிறவங்க, இப்போ ஒரு அரசியல்வாதி எடுத்துங்க, அல்ல ஒரு தொழிலில் இருக்கிறவங்க, கொடுக்கல் வாங்கலில் இருக்கிறவங்க, அதிகாரத்தில் இருக்கிறவங்க, அவங்களாம் இருக்காங்க இல்லைங்களா? அவங்கெல்லாம் இதற்கு முன்பாக ஒரு இல்லீகலான விஷயங்களில் வந்து ரொம்ப சாமர்த்தியமாக செயல்பட்டு பகைமையை வளர்த்துருந்தாங்கன்னா அது இப்போ வெளிப்படும்.
அந்த பகைமை இப்போ வெளிப்படும்.
இது நாள் வரைக்கும் சைலண்டாக இருப்பான். இப்போ வந்து திடீர்னு வந்து ஆமாம் எதிராளிக்கு சான்ஸ் கொடுக்கும்.
இப்போ எதிராளிக்கு ஒரு சான்ஸ்.
ஏன்னா இப்போ உங்கள் இடத்துக்கு வந்து நிற்கிறான் அவன். இது வரைக்கும் வெளியில் நின்னா இப்போ உள்ளே வந்து நிற்கிற மாதிரி
இப்போ இதை தவிர்த்து நம்ம கொஞ்சம் சுமூகமாக இருக்கணும்னா என்ன சார் இவங்க நடந்துக்கணும், இவங்க எப்படி நடந்துக்கணும்?
அமைதி. ஆமாம், அது இது வரைக்கும் பொறுமையான ஆள் தான். அதே பொறுமையை இங்கே கடைப்பிடிக்கணும். அவசரப்படாமல் ரொம்ப நிதானமான வார்த்தைகளை பயன்படுத்திக்கிட்டு பொறுத்து போகணும். இங்கே அவசரப்படக்கூடாது. சூழ்நிலை வந்து இவங்களுக்கு அவசரப்படுற மாதிரியான சுச்சுவேஷனில் இருப்பாங்க. இதை உடனடியாக முடிச்சாகணும், உடனடியாக அந்த கேஸை முடிச்சிடணும், அல்லது இந்த மாதிரியான புதுசாக அவன் மேலே வழக்கு போடணும் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கக்கூடாது. வழக்கு இருந்தால் அந்த வழக்கை எவ்வளோ தூரம் தள்ளி போட முடியுமோ தள்ளி போட்டுக்கிட்டே போகணும். கொடுக்கல் வாங்கல் அந்த மாதிரி பிரச்சனைக்குரியவங்க சுமூகமான வார்த்தைகளை பயன்படுத்தி எப்படியாவது அவங்ககிட்டேருந்து அந்த கொடுக்கல் வாங்கல் சம்மந்தப்பட்டவங்ககிட்ட பிரச்சனையிலேருந்து விலகிறதுக்கான விஷயங்களை மட்டும்தான் பார்க்கணுமே தவிர அவசரப்படக்கூடாது அப்படிங்கிறது தான் அந்த பொதுவாக. ஏன்னா இந்த துலாம் லக்கணத்தை பொறுத்த வரைக்கும் பெரிய பெரிய ஆட்கள்லாம் இருக்காங்க, மிகப்பெரிய தொழிலதிபர்கள்லாம் இருக்காங்க. அவங்கெல்லாம் வந்து இந்த மாதிரியான கொடுக்கல் வாங்கலில் பல விஷயங்களில் அவங்க ஈடுபட்டிருப்பாங்க. இல்லீகலான விஷயங்களில் சில பேர்லாம் ஈடுபட்டுருவாங்க அவங்களுக்கு அறியாமலே. ஏன்னா எல்லாமே அவங்களுக்கு சாதகமான நபர்களாக இருப்பாங்க. ஆனால் இப்போ வந்து பகையான ஆட்களும் உள்ளே வந்துடுற மாதிரியாக இருக்குது. இவங்களுக்கு ஒரு கௌரவ குறைச்சலை ஏற்படுத்துகிற மாதிரியான சூழ்நிலை இருக்குது. ரொம்ப காலம் வெயிட் பண்ணவன் திடீர்னு இப்போ வந்து நிற்கிற மாதிரி இருக்கும். அதனால் இதை கவனத்தில் எடுத்துக்கிட்டு அவங்க வந்து கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். மற்றபடி படிக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு தொந்தரவும் இல்லை.
அதே போல் அவங்க ஜாதகத்தை பார்த்தும் இருக்குது, ஜாதகத்தை பொறுத்தும் பலன் இருக்குது.
ஆமாம், இது வந்து பொது பலன் தானே. அவங்க ஜாதகத்தில் நடக்கிற தசாபுத்திகள் வலிமையாக இருந்துட்டால் அதுலேருந்து தப்பிச்சிருவாங்க. தசாபுத்திகளும் அவங்களுக்கு மோசமாக இருக்கும் பட்சத்தில் நான் சொல்றதில் இதை விட நெருக்கடியை சந்திக்கக்கூடியவங்களாக அவங்க இருப்பாங்க. அதனால் கொஞ்சம் துலாம் லக்கணத்தை பொறுத்த வரைக்கும் இந்த குரு பெயர்ச்சி அவ்வளோ சாதகமானதில்லை, கவனமாக இருக்கணும்.
அதுக்கு மேலே கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியவங்க, கவனமாக இருக்கணும்.
இதுவரைக்கும் இந்த குரு பெயர்ச்சியில் மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம் வரைக்கும் வந்துட்டோம்.
துலாம் பார்த்துட்டோம். இப்போ அடுத்தது விருச்சிகம்.
ஆமாம், கிட்டத்தட்ட ஒரு ஆமாம் 7 ராசியை பற்றி 7 லக்னத்தை பற்றி நம்ம பேசிட்டோம். அடுத்து விருச்சிக லக்னம்.
விருச்சிகம்
விருச்சிக லக்னம் செவ்வாயினுடைய ஆட்சி வீடு.
செவ்வாய் தன்மை என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டாங்கன்னா எப்பாடுபட்டாவது அதை முடிச்சே தரணுங்கிற ஒரு வைராக்கியமான ஆட்கள். முடிச்சிடுவாங்க, எப்படியாவது கஷ்டப்பட்டாவது முடிச்சிடுவாங்க. அந்த மாதிரியான ஒரு தன்மை உள்ளவங்க. பெரும்பாலும் இவங்கெல்லாம் எந்த துறையில் இருப்பான்னு கேட்டிங்கன்னா, காவல்துறை, இராணுவத்துறை, இந்த மாதிரி துறைகளில் இவங்களுக்கு ரொம்ப ஆர்வம் இருக்கும்.
டென்ஷனான ஜாபில் தான் இருப்பாங்க போல.
ஆமாம், அதாவது ஒரு கட்டுக்கோப்பாக இருக்கணும்னா, இப்போ ஒரு மிலிட்ரியில் வந்து ஒரு லெஃப்ட் ரைட்னாக்க ஆட்டோமேட்டிக்காக நடக்கிறாங்க இல்லைங்களா, அது மாதிரியாக ஒரு உத்தரவு வந்துருச்சுன்னா எதை பற்றியும் யோசிக்காமல் அதை செயல்படுத்தக்கூடிய அளவுக்கு இருப்பாங்க. அதனால் இயல்பாகவே இந்த ஒரு கண்ட்ரோல் பண்ணக்கூடிய விஷயங்கள்லாம் ரொம்ப ஆர்வமாக அவங்க இருப்பாங்க. ஆனால் இந்த லக்கணத்துக்கு இந்த குரு பெயர்ச்சிங்கிறது உண்மையிலே வந்து ஒரு சிறப்புன்னே சொல்லலாம். கடந்த ஒரு வருடம் ரொம்ப படாத அவஸ்தைப்பட்டிருப்பாங்க. ஏன்னா குரு 6ல் இருந்தார். 2ஆம் இடத்துக்கும் 5ஆம் இடத்துக்கும் அதிபதி 6ல் இருந்ததுனால அவருக்கு அவரே எதிரியாயிடுறார். குழந்தைகள் அவருக்கு எதிராக செயல்படக்கூடியவங்களாக ஆயிடுவாங்க. குடும்பம் அவருக்கு எதிராக செயல்படக்கூடியதாக மாறிடுவாங்க. இந்த ரெண்டு விஷயம். ஏன்னா இப்போ 2ஆம் இடத்துக்கு 5ஆம் இடத்துக்கு அதிபதி இல்லைங்களா, அவர் மறைஞ்சதுனால இது வரைக்கும் பல சங்கடங்களை சந்திச்சிருப்பாங்க.
ம்.
இந்த குரு பயிற்சி 6லேருந்து 7க்கு போகிறது இழந்த மரியாதையை மீட்டுருவாங்க, ஒரு கௌரவமான பொசிஷனுக்கு வந்துடுவாங்க. இது வரைக்கும் இருந்த குடும்ப பிரச்சனைலாம் தீர்ந்து குழந்தைகள் முதற்கொண்டு எல்லாம் ஒரு சுமூகமான இடத்துக்கு வந்துடுறாங்க.
சுமூகமாயிடுவாங்க.
இவருடைய வருவாய் பெருகும். இதுக்கு முன்னாடி இருந்ததை விட இப்போது அவங்களுடைய வருவாய் தனவரவு நல்லாயிருக்கும். குழந்தைகள் சம்பார்த்தனைங்கிறது இருக்குது. இப்போ குழந்தை இருக்கிறவங்க படித்து முடிச்சிட்டாங்க அப்படின்னா திடீர்னு இப்போ அவங்க வேலைக்கு போய் சம்பாத்தனை பண்ணக்கூடிய அளவுக்கு இந்த குரு பயிற்சி உங்களுக்கு இருக்குது. விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த குரு பயிற்சிங்கிறது உண்மையிலே சிறப்பு. ஒரு பதவி ஒரு வந்து தானாக கிடைக்கும், பாராட்டை பெறக்கூடியவங்களாக இவங்க இருக்காங்க.
ஓகே ஓகே.
இராணுவத்துறையில் இருந்தாலும் சரி, மருத்துவத்துறையில் பெரும்பாலும் இவங்க இருப்பாங்க.
ம்.
இதுக்கு அடுத்து என்ன மருத்துவத்துறையில் இருக்கக்கூடியவங்க, ஏன்னா நேரங்காலம் பார்க்காம உழைக்கிற எல்லா இடத்துலையும் இவங்க இருப்பாங்க.
ஒரு விஷயம் எடுத்துட்டாங்கன்னா அதை முடிச்சுட்டு தான், வேறு எதுவும் உங்களுக்கு தெரியாது.
முடிச்சுட்டு தான் தெரியாது. மற்றவங்களாம் அவ்வளோ ஸ்ட்ரெயின் எடுத்து பண்ண முடியாது. என்னென்னா இப்போ இந்த விருச்சிக லக்கணம் பாருங்கள், இதில் நர்ஸ் இருப்பாங்க, டாக்டர்ஸ் இருப்பாங்க, மெடிக்கல் சம்மந்தமான துறையில் நிறைய இடத்துல இருப்பாங்க. நம்ம மெடிக்கல் உங்களுக்கு தெரியும், அது வந்து நேரங்காலம் பார்க்காம உழைக்கக்கூடிய இடம். ரெண்டாவது வந்து எப்போதுமே நோயாளிகளை பார்க்குறது. ஏன்னா இப்போ பாசிட்டிவான ஆட்களே பார்க்க மாட்டாங்க, நோயாளிகளையே இவங்க பார்க்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. இப்போ மற்றவங்களுக்குலாம் ஒரு சலிப்பு வந்துடும், இவங்களுக்கு அப்படி இருக்காது. அடுத்து அடுத்து அடுத்துங்கிறது என்ன, ரத்தத்தை பார்த்தாக்க இவங்களுக்கு ஒன்றுமே தோணாது. சில பேர்லாம் ரத்தத்தை பார்த்தோன்னு மயக்கம் போட்டுருவாங்க, அந்த லக்கணங்கள்லாம் இருக்குது. அதனால் இந்த லக்கணம் வந்து விருச்சிக லக்கணம் வந்து தைரியத்தில் மிக அதிகமான, ஆமாம், மிக தைரியமான ஆட்களை குறிப்பிடக்கூடிய லக்கணம் இந்த விருச்சிக லக்கணம்.
மன தைரியம், மன தைரியம்.
என்ன ஜோதிடத்தில் சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு விபத்து நடந்து ஒரு உறுப்பு துண்டிக்கப்பட்டாலும் கூட எடுத்து வச்சுக்கிட்டு ஆட்டோவில் போய் தானே ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆகிற அளவுக்கு மன உறுதி உடையவங்க.
ஐயோ,
வேறு எந்த லக்கணத்துக்கும் இது சொல்கிறது இல்லை.
நான் முடிஞ்ச நம்மளாம்
ஆமாம், அந்த அளவுக்கு ஒரு மனதைரியம் உடையவங்களாக இவங்க இருப்பாங்க அப்படின்னு சொல்லி.
இல்லை இருக்காங்க சார் நிறைய. அது மாதிரி நானும் ஆமாம்
ஆமாம், பார்த்தா ஆச்சரியமாக இருக்கும். ஒரு மயக்கம் வராது, இது ஒன்றும் வராது, அது பார்த்துருக்கலாம். அந்த மாதிரியான ஒரு
எப்பேற்பட்ட இடர்பாடுகளையும் தாங்கி எதிர்கொள்கிற ஒரு மனோதைரியம் அவங்களுக்கு
ஆமாம், மிக கடுமையான காலமாக இருக்கும். ஒரு பெரும் பொசிஷனில் இருந்துட்டு பிச்சை எடுக்கிற அளவுக்கு நிற்பாங்க. ஆனாலும் அதில் ஃபேஸ் பண்ணுவாங்க.
அதையும் ஃபேஸ் பண்ணுவாங்க.
மற்றவங்களாம் அழுதுருவான், இல்லை ஏதோ ஒன்று முடிஞ்சிருவான். ஆனால் அவங்ககிட்ட அந்த ஒரு வைராக்கியம் இருக்குது, நான் மீண்டும் நான் வருவேன், திரும்பி வருவேன் அப்படிங்கிறது. எதுக்காக இதுக்குன்னா, இதில் ஒரு விஷயம் என்னன்னு கேட்டால், மிக முக்கியமான உங்களுக்கு சொல்கிற விஷயம், அட்வைஸ்ன்னு வச்சுக்கோங்களேன். வாக்குறுதி மட்டும் இவங்க யாருக்கும் கொடுக்கக்கூடாது.
கொடுக்கக்கூடாது. நான் உனக்கு இது பண்ணுறேன், இது ஹெல்ப் பண்ணுறேன்.
ஆமாம், இவங்க வாலண்டியாக போய் வாக்குறுதியை கொடுக்குறாங்க, நீங்கள் கேட்க வேண்டாம்.
ஆமாம். ம்
எனக்கு இந்த மாதிரி ஒரு சிரமமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னாக்கா, தொலைப்படாங்க நான் பண்ணுறேன் அப்படின்ட்டாங்கன்னா லாக் ஆகிடுவாங்க, மாட்டிக்குவாங்க, பண்ணிவிடுவாங்க.
ம். ஆனால் அதை பண்ணி முடிச்சிடுவாங்க.
எப்பாடுபட்டாலும் அது பண்ணிவிடுவாங்க. ஆனால் அது பண்ணி முடிக்கிற வரைக்கும் இவங்க படுற அவசரம் இருக்குது பாருங்கள், சொல்ல முடியாது. அந்த மாதிரியாக ஒரு தானே வாக்கை கொடுத்து கொண்டு அந்த வாக்கை காப்பாற்றுறதுக்காக படாத பாடு படக்கூடியவங்க தான் இந்த விருச்சிக லக்கணம் பெரும்பாலும். அதீதமான அன்பு உடையவங்க. பார்க்குறதுக்கு கரடு முரடான ஆள் மாதிரி இருப்பாங்க. ஐயோ ரொம்ப கொடுமைக்காரன் போல் இருக்காங்க. ஏன்னா பேசுறது அப்படி தான் இருக்கும். அவங்க வந்து ஒரு அதிகாரமாக பேசுவாங்க, கோபமாக பேசுவாங்க. ஆனால் ஒரு அன்புங்கிறது அவங்க எப்படின்னா ஒன்று 100ல் இருக்கும், இல்லைன்னா 0ல் இருக்கும். அசாத்தியமான அன்பு. இப்போ ஒரு நீங்கள் ஒரு விஷயம் கேட்குறீங்க அப்படின்னா அதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு மூஞ்சில் அடித்த மாதிரி டப்புன்னு சொல்லிவிடுவாங்க. திடீர்னு அதை வந்து கொண்டாந்து நீங்கள் அன்றைக்கி கேட்டிங்கல்ல இந்தாங்க அப்படிம்பாங்க. அப்போ என்னென்னா அந்த அந்த அன்பை வந்து அவங்களால ஒன்று 0ல் காமிக்க முடியும், இல்லைன்னா 100ல் காமிக்க முடியும். இந்த நடுத்தர மாதிரிலாம் அவனுக்காக பேசுகிறது இவங்களுக்காக பேசுகிறதுலாம் நடிக்க தெரியாது.
நடிக்க தெரியாது அவங்களுக்கு பொதுவாக.
எஸ்ஆர் நோ தான், அந்த மாதிரி தான் அவங்க இருப்பாங்க.
அப்போ ரஃப் அண்ட் டஃப் மாதிரி தான் நமக்கு தெரியும். இந்த மாதிரி நடந்தவங்களை பார்த்தா ஐயோ ரொம்ப கடுமையான ஆள் போல் தெரியுது அப்படின்னு.
ஆமாம் ஆமாம். இந்த இந்த திரைப்படங்கள்லாம் காமிப்பாங்க இல்லையா, அப்பா மகனை கைது பண்ணுறது, மகன் தந்தையை கைது பண்ணுறது, இந்த மாதிரிலாம் சீன் வைப்பாங்க. அந்த சட்டத்தில் நான் கடமை தவற மாட்டேன் அப்படிங்கிறான்னு சொல்கிறாங்க, காமிக்கிறாங்க இல்லைங்களா. கேரக்டர் இதுதான். இப்போ இவங்க வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு போலீஸ் ஆஃபீஸராக இருக்கார், பையனை கைது பண்ணால் நேரடியாக வேறு யாரும் கூட நானே போகிறேன் அப்படின்னு சொல்லி போகக்கூடிய ஆள்.
நானே பண்ணணும்.
அந்த மாதிரி கடைபிடிக்கக்கூடியவங்க. இவரை அப்படி அப்படிங்கிற மாதிரியான மற்றவங்களை பிரமிக்க வைக்கிறவங்க, ஆச்சரியப்பட வைக்கிறவங்க. எப்படினாலும் இவரால் தான் முடியும் போல் இருக்கு, மற்றவங்க நம்மளாலாம் முடியாதுப்பா அப்படிங்கிறத சொல்ல வைக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதுதான் பெரிய சாதனைக்கு சொந்தக்காரங்க விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும். விருச்சிகத்துக்கு இந்த குரு பயிற்சி சூப்பர் தான்.
ரொம்ப சூப்பராக இருக்குது.
ஆமாம், மற்ற எல்லாத்த
இவங்களுக்கு அட்வைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா வாக்கு கொடுக்கக்கூடாது.
வாக்கு கொடுக்கக்கூடாது. அவங்க அறிவுரைன்னு சொல்லணுன்னாக்கா எந்த விஷயத்தையும் பார்க்கலாம், முயற்சி பண்ணுறேன் இப்படி தான் சொல்லணும். ஆனால் அப்படி சொல்ல மாட்டாங்க.
இவங்க சொல்ல மாட்டாங்க. இந்த பார்க்கலாம் முயற்சி பண்ணுங்கிற இவங்க வாயிலேருந்து வராது. வாலண்டரியாக அவங்களே வாக்கு கொடுத்துருவாங்க. அதை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டாங்கன்னா வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் பெஸ்ட்டு தான்.
ஓகே ஓகே ஓகே, சந்தோஷம். சரிங்க சார்.
ஓகே.